மிக முக்கியமான நிகழ்வு இப்போது அரங்கேற இருக்கிறது. ஆரியப்பட்டா வானத்தை கிழித்தது, அணுகுண்டு சோதனை பூமியை கிழித்தது, அரக்கை சட்டைகள் கிழிந்தது மட்டும்தான் நம் நெஞ்சினில் நிற்கிறது என்கிற வரிகளையும், நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை ஞாயிற்றுக்கிழமையும் பெண்கட்கில்லை என்று முழங்கிய கவிஞரின் நீர் வளமிருந்தும் நில வளமிருந்தும் கேவலம்தானே கிடைக்கிறது என்று சொன்ன கவிஞரின் தமிழக அரசு பாட நூல்களில் அவருடைய சிறுகதைகளை இணைக்கிற அளவிற்கு அவரது படைப்புகளை நாட்டுடைமையாக்கி அவருடைய குடும்பத்திற்கு பெரிய தொகையை வழங்கிய நம்முடைய மிகுந்த பேரன்புக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நமது நன்றியையும், அந்த நன்றியை தெரிவிக்கும் முகமாக அதை சட்டசபையில் முன்னெடுத்து முழங்கிய கந்தர்வக்கோட்டையின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் சின்னத்துரை அவர்களுக்கு பாராட்டையும் தெரிவித்து, கந்தர்வன் அவர்களுடைய கதைகளை சொல்லி பரிசுகள் பெற்ற மாணவர்களையும் பாராட்டி, எழுத்தாளர் கந்தர்வன் அவர்களுடைய புகழை இதே மேடையிலே மூன்றாவது முறையாக முழங்க வருகிறார் நம்முடைய மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சர் அவர்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய வெகுமதியாக கிடைத்த ஐயா அவர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு வருக வருக என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்வுக்காகவே சென்னையிலிருந்து இப்போது விமானத்திலிருந்து இங்கு வந்து இந்த நிகழ்வை பெருமைப்படுத்துகிற அவருக்கு கர ஒலிகளால் நன்றியை தெரிவிக்குமாறு மிகுந்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கந்தர்வன் அவர்களுடைய புதல்விகள் மைதிலி அவர்களை, சாரு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சுப சரவணன் மாநகர உறுப்பினர் நம்முடைய அன்பு நண்பர் சுப சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அன்பு தோழர் கவிவர்மன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அன்பு தோழர் சங்கர் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக என்று அழைக்கின்றோம். வாங்க. மைதிலி அவர்களுடைய மகளை அன்போடு, கந்தர்வனுடைய பெயர்த்தியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களை விழா குழுவினர் ராசி பன்னீர்செல்வன் அவர்கள், வெள்ளைச்சாமி அவர்கள், வடிவேல் அவர்கள், முத்துநிலவன் அவர்கள் இணைந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போங்க ஜெயபால், போங்க.
ஹலோ ஜிவி அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கந்தர்வன் படைப்புகளை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்கிற முதல் குரலை நம்முடைய சட்டமன்றத்தில் ஒலித்து வெற்றி பெற்று கந்தர்வன் அவருடைய குடும்பத்திற்கு பெருமை சேர்த்த நம்முடைய கந்தர்வ கோட்டை, கந்தர்வன் கந்தர்வ கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அருமைத்தோழர் எம் சின்னத்துரை அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்போது சிறப்பிக்கிறார். கந்தர்வன் அவர்களுடைய பிள்ளைகள் மைதிலி அவர்களும் சார் அவர்களும் பயர்த்தி அவர்களும் அன்போடு அவர்களுக்கு அருகில் இருந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அவங்கள நீங்க இருங்க, அவங்கள நிப்பாட்ட சொல்லுங்க. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் களப்பிரன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். மாநகர உறுப்பினர் மக்கள் தொண்டர் சுப சரவணன் அவர்களுக்கு கவிஞர் ஜிவி அவர்கள் பொன்னாடை அணிவித்து இப்போது அவரை சிறப்பிக்கின்றார்கள். செந்தாமரை பால் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். அறங்காவலர் குழு தலைவர் அண்ணன் தவ பாஞ்சாலன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக என்று அழைக்கின்றோம். அன்பு தோழர் செங்கோடன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக என்று அழைக்கின்றோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் செங்கோடன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். செந்தாமரை பால் அவர்கள் இப்போது சிறப்பிக்கப்படுகிறார். கவிஞர் கீதா அவர்கள் அவர்களை சிறப்பிக்கின்றார்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் களப்பிரன் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்போது பொன்னாடை அணிவித்து பொதுச் செயலாளராகி புதுக்கோட்டைக்கு முதன்முறையாக வருகை தருகிற அவருக்கு எங்களுடைய அன்பை, பெருமையை, வரவேற்பை அன்போடு தெரிவிக்கின்றோம்.
அன்பு தோழர் தவ பாஞ்சாலன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவரை சிறப்பிக்கின்றார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் செங்கோடன் அவர்களுக்கு அன்பு தோழர் கவிவர்மன் அவர்கள் செங்கோடன் அவர்களை பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள். மாநகர மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் சங்கர் அவர்களை ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார். பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கந்தர்வன் அவர்களுடைய சிறுகதைகளை, அதை பற்றிய நடத்திய போட்டிகளை வெற்றி பெற்ற மாணவர்களை மேடைக்கு அழைக்குமாறும் அவர்களுக்கு பரிசுகளை வழங்கித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார் நீங்க
அனைவருக்கும் வணக்கம். கந்தர்வனுடைய சிறுகதைகளை சொல்லுதல் போட்டியில் நம்ம வெற்றி பெற்றவர்களுக்கு இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகிறது. பரிசுகளை வழங்கி தருமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களை வருக வருக என்று மிகுந்த அன்போடு வரவேற்கின்றோம். தீக்கதிர் நாளிதழுடைய ஆசிரியர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சிறுகதை சொல்லுதல் போட்டியில் முதல் பரிசு பெற்ற வி ஜெயலட்சுமி, இரண்டாம் ஆண்டு முதுகலை ஆங்கிலம், கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை, முதல் பரிசு ரூபாய் ஐயாயிரம். இரண்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் சா சஸ்ரீனா பிரதௌஸ், மூன்றாம் ஆண்டு இளங்கலை தமிழ், கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை. மூன்றாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரம் மா முகிலரசன், முதலாம் ஆண்டு இளங்கலை வரலாறு, மாமன்னர் கல்லூரி புதுக்கோட்டை.
ஆறுதல் பரிசு தலா ஆயிரம் ரூபாய். கு முத்து பாவனா, இரண்டாம் ஆண்டு இளங்கலை ஆங்கில இலக்கியம், நைனா முகமது கலை அறிவியல் கல்லூரி, அறந்தாங்கி.
பாப்பா நீங்க வா பாப்பா.
பா ஸ்ருதிகா, முதலாம் ஆண்டு முதுகலை தமிழ், மாமன்னர் கல்லூரி, புதுக்கோட்டை. சி சினேகா, முதலாம் ஆண்டு இளம் அறிவியல் வேதியியல், ஸ்ரீ பாரதி மகளிர் கலை அறிவியல் கல்லூரி, புதுக்கோட்டை. போமா. அறந்தாங்கி கல்லூரியிலிருந்து, அரசு கல்லூரியிலிருந்து யார் வந்திருக்கீங்களா? அறந்தாங்கி அரசு கலைக்கல்லூரியிலிருந்து இரண்டு பேர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அவர்கள் பெயரை மட்டும் வாசிக்கிறேன். ஸ்ரீ ராஜமதி, யா அப்ரீன், இவங்க ரெண்டு பேரும் பரிசு பெற்றிருந்தார்கள். தொலையில் தொலை தூரத்தில் இருப்பதால் இன்று வரவில்லை, பிறகு வந்து பெற்றுக்கொள்வார்கள் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி போட்டிகளை சிறப்பாக நடத்தி தந்த நடுவர்களுக்கும் ஏற்பாடு செய்த மகளிர் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போட்டிகளை மிகச்சிறப்பாக நடத்தி கொடுத்த வாசகர் பேரவை செயலாளர் பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களுக்கு அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவரை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரி போங்க, இது இதை துண்டை கொடுங்க சார் முதல்ல. அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களுக்கு அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவரை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப் பண்ணு லைட்டா.
மாணவர்கள் குரூப் போட்டோவுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஷேடோ அடிக்குது, லைட்டா தூக்கி விடு, நிமித்தி விடு.
மாணவர்களுடைய குழு புகைப்படம் முடிந்ததற்கு பிறகு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய உரை இந்த மேடையிலே நிகழ இருக்கிறது.
கேர்ள் ரெண்டு பேரும் இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா, ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க. பாப்பா நீ அப்படியே, ஆ ஓகே, நீங்களும் பாப்பா வா, சேர்ந்து வா, சேர்ந்து வாங்க. ஓகே.
மேடம் முன்னாடி, மேடம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க மேடம், சேர்ந்து வாங்க மேடம், சீக்கிரம். Sir ready, sir sir ready sir, one more. Thank you, thank you sir.
நன்றி நன்றி. பார்வதி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு முருகராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வாங்க. பார்வதி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் முருகராஜ் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவரை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு அவருடைய விழாவினுடைய முத்தாய்ப்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை உரை நிகழ்த்த மிகுந்த அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மாநில தலைவர் அன்புக்குரிய மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, பொதுச் செயலாளர் அன்புக்குரிய களப்பிரன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை அவர்களே, மாநில துணைத் தலைவர் முத்துநிலவன் அவர்களே, வரவேற்பு குழுவினுடைய தலைவர் தங்கமூர்த்தி அவர்களே, மாவட்ட தலைவர் ராசி பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர் ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்களே, நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய ஜிவி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய முரசொலி கவிஞர் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, சிபிஎம்மினுடைய தலைவர் அன்புக்குரிய கவிவர்மன் அவர்களே, அன்பு சகோதரர் மாமன்ற உறுப்பினர் சுப சரவணன் அவர்களே, அறங்காவலர் நியமனக்குழு தலைவர் தவ பாஞ்சாலன் அவர்களே, சகோதரி மாமன்ற உறுப்பினர் செந்தாமரை பாலு அவர்களே, மணிமாறன் அவர்களே, அறிவு அவர்களே, சிபிஐயினுடைய செங்கோடன் அவர்களே, சங்கர் அவர்களே, எம் எம் பாலு அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, பார்வதி ஜுவல்லர்ஸ் முருகராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கந்தர்வன் அவர்களுடைய புதல்விகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும், வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடலாடியிலே பிறந்திருந்தாலும் புதுக்கோட்டை மூலமாக தமிழ்நாடு அறியப்பட்ட படைப்பிலே படைப்புகளிலே சிறந்த படைப்புகளை, எளிய படைப்புகளை, எளிமையான படைப்புகளை நமது தமிழுக்கு தந்த நம்முடைய கந்தர்வன் அவர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்கிய திராவிட மாடல் அரசினுடைய ஈடு இணையற்ற முதலமைச்சர், இந்தியா போற்றுகின்ற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுக்கும், அதே நேரத்திலே கந்தர்வனுடைய நூல்களை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்கின்ற குரலை நம்முடைய சட்டமன்றத்திலே உயர்த்தி பிடித்த கந்தர்வனுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற கந்தர்வகோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அன்பு சகோதரர் சின்னத்துரை அவர்களுக்கு நடத்துகின்ற இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியிலே நம்முடைய சின்னத்துரை அவர்களை பாராட்டுவதிலேயும் அதை போல கந்தர்வன் அவர்களை நினைவு கூறுவதிலேயும் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். பொதுவாகவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக கடந்த தேர்தலிலே கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சார்பிலே ரெண்டாயிரத்தி பதினாறிலே போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தாலும் அதே காரணத்தை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அவருக்கு கந்தர்வகோட்டையிலே போட்டியிட வாய்ப்பை கொடுத்தது என்பதற்கு அவருடைய உழைப்பு காரணம். எனவே அப்படிப்பட்ட எப்போதுமே சிறந்த உழைப்பாளிகள் மதிக்கப்படுவார்கள். எனவே அப்படிப்பட்ட உழைப்பாளியான கந்தர்வகோட்டை தொகுதிக்காக பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் என்றைக்குமே எழுப்பிக் கொண்டிருக்கின்ற அவர் பேச வந்தால் அதில் கந்தர்வகோட்டை என்கின்ற வார்த்தை இல்லாமல் இருக்காது. மற்றவர்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் விலகி போனால் கூட அவர் கந்தர்வகோட்டையை விட்டு விலகி போவதே கிடையாது. ஏனென்றால் அதை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். கவிதை பித்தன் சிரிக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நம்முடைய சின்னத்துரை அவர்கள் தான் பேசுகின்ற பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கந்தர்வனுடைய நூல்களை எல்லாம் நீங்கள் நாட்டுடைமையாக்கி அந்த குடும்பத்திற்கு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே தமிழ்நாட்டிலே எந்த கோரிக்கை வந்தாலும் அதிலே சிறந்த கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை தந்து அதை நிறைவேற்றி தருகிற தமிழுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு அரசு இந்த தமிழக அரசு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கந்தர்வன் குழு அவர்களுடைய குடும்பத்தாரை அழைத்து நூல்களை நாட்டுடைமையாக்கி அதற்கான ப பரிசு பொருள்களையும் அவர்களுக்கு தந்து அவரை அன்றைக்கு புகழ் புகழடைய செய்திருக்கின்றார். எனவே அந்த நினைவுகளோடு நானும் இந்த மேடையிலே நான்காண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட சின்னத்துறைக்கும் புகழ் சேர்க்க வேண்டும், கந்தர்வனுடைய நினைவலைகளை நாம் என்றைக்குமே நினைத்து பார்க்க வேண்டும் என்கின்ற லட்சிய நோக்கத்தோடு உங்களை எல்லாம் இன்றைக்கு சந்திப்பதற்காக வந்திருக்கின்றேன். எங்களை பொறுத்தவரைக்கும் கந்தர்வனும் தலைவர் நம்முடைய மாண்புமிகு தலைவர் ஸ்டாலின் அவர்களும் ஒன்றல்ல, இரண்டு ஒன்றுதான், வேறல்ல. அவருடைய கொள்கைகள், லட்சியங்கள், லட்சிய பிடிப்புகள் எல்லாமே இந்த திராவிட மாடல் அரசினுடைய கொள்கைகள், லட்சியங்கள், லட்சிய பிடிப்புகள். அவர் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றார். அதை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர் சமத்துவம் என்றார், சமூக நீதி என்றார். அந்த சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் இந்தியாவிலேயே முக்கியத்துவம் தருகிற ஒரு மாநில அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு அரசு தான். இன்றைக்கு சமத்துவமும் சமூக நீதியும் பாதுகாக்கப்படுவதாலே தான் தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி மாநிலமாக திகழ்கின்றது. சமத்துவம் சமூக நீதி பாதுகாக்கப்படாவிட்டால் இங்கேயும் ரணகளம் தான் நடந்து கொண்டிருக்கும். எனவே தமிழ்நாட்டை பாதுகாப்பாக வைப்பது வைத்துக் கொள்வதற்கு சமத்துவம் அவசியம், சமூக நீதி அவசியம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டியது அவசியம். சமுதாயத்திலே மேடு பள்ளங்கள் இருக்கும். மேட்டை பள்ளமாக்குவதை விட பள்ளத்தை மேடாக்குவதுதான் சிறந்த வழி. அதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு செய்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளிலே கூட பெண்களுக்கு ஓய்வில்லை என்று கந்தர்வன் எழுதியிருந்தார். இன்றைக்கு அவர் இருந்தால் சொல்லுவார், ஆணுக்கு பெண் சரிநிகர் சமம், இன்னும் ஆணை விட பெண்ணுக்கு உரிமைகள் அதிகம் என்று இன்றைக்கு அவர் பாராட்டியிருப்பார். அந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி வரும் என்று உணர்ந்தது திராவிட மாடல் அரசு. பெண்கள் கையிலே பணப்புழக்கம் இருந்தால் தான் நாட்டினுடைய முன்னேற்றம் இருக்கும் என்பதை உணர்ந்தது திராவிட மாடல் அரசு. பெண்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை உணர்ந்தது திராவிட மாடல் அரசு. இதுதான் கந்தர்வனின் லட்சியங்கள். அந்த லட்சியங்களை இன்றைக்கு நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். மகளிருக்காக உரிமைத் தொகை ஒரு பக்கம் வழங்கப்படுகிறது.
கட்டணமில்லாத பேருந்து வசதி வழங்கப்படுகிறது. உயர்கல்வியிலே மாதம் ஆயிரம் ரூபாய் கையிலே கொடுக்கப்படுகிறது. இப்படி பல வகையிலும் இன்றைக்கு பெண்கள் கையிலே பணப்புழக்கத்தை உருவாக்கி இருக்கிற அரசு இந்த அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னு பெண் என்று பார்த்தால் தமிழ்நாட்டின் எந்த பெண்ணும் ஒப்புக்கொள்வாள், தான் இன்றைக்கு கையிலே பணப்புழக்கத்தோடு இருக்கிறோம், அதற்கு இந்த திராவிட மாடல் அரசுதான் காரணம் என்பதை. அன்றைக்கு அவர்களாலே தர முடியாததை எல்லாம் இன்றைக்கு தந்து அதன் மூலமாக பெண்களுக்கு பாதுகாப்பையும் உருவாக்கி தந்திருக்கிற அரசு தான் இந்த அரசு. ஆனால் இன்றைக்கு பலர் பல மேடைகளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று. ஆனால் இரவு பனிரெண்டு மணிக்கு பேருந்து நிலையத்தில் இருந்து இறங்கி தனியாக வீட்டுக்கு செல்கிற பெண் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு பெண் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அந்த பெண் தனியாக செல்வாரா? அவருடைய கணவன் அனுமதிப்பாரா? அல்லது அவருடைய தந்தை அனுமதிப்பாரா? எனவே பாதுகாப்பு இங்கே இருக்கிறது. அங்கே எங்கேயுமே ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது போய் ஐந்து விரலும் ஒன்றாக இருப்பதில்லை. ஆனால் மற்றவர்களோடு ஒப்பிடுகிற பொழுது இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு சுமூகமாக இருக்கிறது, சமநிலையிலே இருக்கிறது, மக்களை வாழ வைக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவேதான் திராவிட மாடல் அரசின் லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது கந்தர்வனுடைய லட்சியங்களும் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதை கந்தர்வனுடைய புகழை பாடுகிற இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த புலமை மிக்கவர், அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கு பாட புத்தகங்களாக பா படிப்ப பாட புத்தகங்களிலே இடம்பெறத்தக்கவையாக அமைந்திருக்கின்றன என்று சொன்னால் அந் எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு கந்தர்வனுடைய எழுத்துக்களை ஊன்றி படித்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். இது இந்த செய்திகள் மக்களை சென்றடைய வேண்டும், இளையோரை சென்றடைய வேண்டும் என்பதற்காக பாடப்புத்தகங்களில் இடம்பெறத்தக்க அளவுக்கு நல்ல செய்திகளை கந்தர்வன் தந்திருக்கிறார் என்பது கந்தர்வனுக்கு பெருமை. அதை இன்றைக்கு மாணவர்களுக்கு தந்திருக்கிறோம் என்பது நம்முடைய அரசுக்கு பெருமை. எனவே இரண்டுக்குமான பெருமையை இன்றைக்கு பெற்று தந்திருக்கிற விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. இதிலே பங்கேற்று இங்கே கந்தர்வனுடைய குடும்பத்தினர் வந்திருக்கிறார்கள். நான் ரெண்டாயிரத்தி ஏழிலே கலந்து கொண்ட பொழுது அவருடைய மனைவியும் வந்திருந்தார். ஆனால் தொடர்ந்து நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்வதில்லை என்றாலும் கூட சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தை நான் என்றைக்கும் மறப்பது கிடையாது. அவர்களுக்கு உதவுகின்றவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். காரணம், அவர்களால் தமிழ் வளரும், தமிழ் முன்னேறும், திராவிடம் முன்னேறும்.
சமத்துவம் முன்னேறும், சமூக நீதி முன்னேறும். இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம். எனவே அந்த சங்கம் சிறந்த படைப்புகளை தர வேண்டும். சிறந்த வரலாற்று நூல்களை ஆராய்ச்சியாளர்களை எல்லாம் கண்டுபிடித்து அவர்களை எல்லாம் நீங்கள் பாராட்ட வேண்டும். அப்படி பாராட்டுகிற நிகழ்ச்சிகளிலே நிச்சயமாக நாங்களும் கலந்து கொள்வோம். ஆனால் எங்களுக்கு பல்வேறு வேலைகள் இருக்கின்ற காரணத்தாலே தான் இன்றைக்கு நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே வர வேண்டிய வர வேண்டியவன். ஆனால் விமானம் என்னை சோதித்து விட்டது. நாலரைக்கு புறப்பட வேண்டியது அஞ்சே முக்காலுக்கு புறப்பட்டது. அதுதான் நேரம். எனவே இல்லாவிட்டால் நான் இன்றைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்திருப்பேன். அடுத்து போக வேண்டிய நெருக்கடி நாளைய தினம் என்னுடைய தொகுதியிலே ஒரு ஊரிலே கும் நம்பூரிப்பட்டியிலே கும்பாபிஷேகம். அங்கே அந்த குடமுழுக்கு விழாவுக்காக உணவுக்கூடம் கட்டித்தரப்பட்டிருக்கிறது. அதை இன்றைக்கு திறந்து வைத்தால்தான் நாளைக்கு அங்கே அங்கே அன்னதானம் போட போகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு நான் இதற்கு அடுத்து செல்ல வேண்டும். எனவே நாங்களும் சுழன்று கொண்டிருக்கின்றோம், நீங்களும் சுழன்று கொண்டிருக்கிறீர்கள். எல்லோரும் சுழன்று தமிழ்நாட்டை காப்போம், தமிழ் மண்ணை காப்போம், தமிழனை காப்போம், தமிழ் கலாச்சாரத்தை காப்போம். அதுதான் நம்முடைய கடமை. அதற்கு திராவிட மாடல் அரசு ஒன்றுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற ஒரே ஆயுதம். நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தான் ஒரே ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் தாங்கி பிடிப்போம், அவருக்கு துணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, மிக அருமையான மிகச்சிறந்த ஒரு உரையை கந்தர்வன் கனவை நிறைவேற்றிய திராவிட மாடல், கந்தர்வன் மாடலும் திராவிட மாடலும் ஒன்றுதான் என்று இணைத்து தேர்ந்த உரையாக மிகச்சிறந்த உரையாக ஆற்றிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய கர ஒலிகளால் சிறந்த நன்றியை செலுத்துவோம். அவருடைய ஆசைப்படி கந்தர்வனுடைய பிள்ளைகள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவரை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மைதிலி அவர்கள், மூத்த மகள் மைதிலி, பேராசிரியர் மைதிலி அவர்கள், இளைய மகள் சாரு அவர்கள், கந்தர்வன் அவர்களுடைய பெயர்த்தி அவர்கள், கந்தர்வன் குடும்பத்தை திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்போது கௌரவித்து அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்கள். கந்தர்வன் நினைவு கலை இரவினுடைய இந்த கனவு இப்போது நிறைவேறி இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மிகச்சிறந்த நன்றியை, இவ்வளவு பணிகளுக்கு இடையில் எங்களோடு வந்து இணைந்திருந்த அவருக்கு எங்களுடைய மனம் நெகிழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக சிறந்த உரையை வழங்கிய மனிதநேய மாண்பாளர், த. மு. எ. க. ச. அமைப்புகளுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்து வருபவர், தனது கல்லூரியில் த. மு. எ. க. ச. நிகழ்ச்சிகளுக்கு எப்போதும் இடம் வழங்கி ஊக்கமளித்து வருபவர், தமிழ்நாடு அரசின் மனசாட்சியாக நேற்று திறந்து வைத்த மாமேதை மார்க்ஸ் அவருடைய சிலையை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சருடைய மனசாட்சியாக பத்திரிகையாளர் சந்திப்பிலும் மக்கள் மன்றத்திலும் முழங்கி வருகிற மரியாதைக்குரிய இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கு மிகுந்த கரவொலிக்கு இடையே மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு.